இப்போ இங்கே தனியாக ஒரு தெரப்பிக்குன்ட்டு ஒரு சென்டர் மாதிரி வச்சுருக்குறாங்க ரூமில். பேர் என்னம்மா?
Salamat care.
Salamat care. Okay okay okay. So ஆரோக்கியத்துக்காக இந்த ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியாக ஒரு ரூமே அலோகேட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்காக எல்லோரும் ப்ரேயர் பண்ணுங்கள்.
வாச்சு பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்துருமாங்கிறேன்.
இங்கே ஆ போடு.
ஆள் இல்லைன்னு சொல்லு.
ஆமாம்
ஆமா, சைன் பண்ணவங்கள்ட்ட தான்
நாங்கள் பில்லை கலெக்ட் பண்ண போகிறோம்.
நீங்க தான்
வெட்டிடுவா. கட் பண்ணிடுங்க. எல்லாம் கிளாஸ் பண்ணிடுங்க.
சூப்பர் கத்திரி கொடுத்துருக்கேன்.
சூப்பர் கத்திரி.
இங்க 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 கேமரா பாருங்க.
இங்க பார்க்கணும்
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
பிஸ்மில்லான்னு கட் பண்ணு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு, உங்களோட பேர் என்னப்பா?
பேர் இப்ராஹிம்.
இப்ராஹிம்.
நான் கேரளாவில் இருக்கிறேன். கேரளா வந்து ஏஜ் 66, 66.
66. என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஃபாரஸ்ட்ல இருந்தேன். ஃபாரஸ்ட்ல ரிட்டையர்ட் ஆகி இப்போ இங்க கோயம்புத்தூர்ல வந்து செட்டில் ஆயிருக்கிறேன்.
ஓகேப்பா.
நான் 1982 பம்பாய் போயிருந்தேன்.
ஓகே.
பம்பாய் போய் அங்கே மோஸ்ட் இந்த பொல்யூஷன் சிட்டி இல்லை பம்பாய்.
ஓகே.
அங்கிருந்து எனக்கு அந்த இது அலர்ஜி வந்துருச்சு, வீசிங். அந்த அலர்ஜி வீசிங் ஆயிட்டு வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் நான் கஷ்டப்பட்டேன். அப்படி தான் இப்போ இருக்கிறேன். அதனால தயிர், மோர், கூல்ட்ரிங்க்ஸ் எனக்கு ஒன்றுமே சாப்பிட முடியாது. சாப்பிட்டு அப்போ வீசிங் வரும், ட்ரை கஃப் இதெல்லாம் வரும். அதுதான் அப்படியே இருக்கிறேன்.
அதெல்லாம் சாப்பிட்றதே அலர்ஜியா இருக்கும்.
அதெல்லாம் ஆமா.
அப்ப இருமல் அதிகமா, அதெல்லாம் சாப்பிட்டா இருமல் அதிகமா.
இந்த இரும்பல் வந்தா 1 மந்த் இரும்பல் வந்தா 1 மந்த் என்ன அப்படி இரும்பி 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 எல்லாம் நான் கொஞ்சம் டயர்டாவேன், பேச முடியாது.
ரொம்ப முடியாம ஆயிரும்.
பேசின அப்ப அப்படி இருக்கும் போதாக்கும் மருமகளுக்கு ஒரு ட்ரெயின் டிரைவிங் படிக்க வந்து கூட்டிட்டு வந்தது.
ஆ.
அப்ப அதுக்கு முதல்ல எனக்கு சயாட்டிக்கா பெயின் இருக்குது, பேக் பெயின் இருக்குது.
ஓகே. பேக் பெயின் ஃபுல்லா. ஓகே.
இந்த பேக் பெயின் இருந்ததுனால நான் கொஞ்சம் தெராப்பி போயிருந்தேன்.
ம்.
ஊர்ல ஒரு 6 மாசம் தெராப்பிக்கு போயிருந்தேன், பிசியோதெராப்பிக்கு போயிருந்தேன்.
ஆ. பிசியோதெரபி.
அப்ப மருமகனையும் கூட்டிட்டு இங்க வந்திருந்தேன். இங்க டிரைவிங் ஸ்கூல் கீழெல்லாம் மாருதி டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்துருந்தேன்.
ஆ.
வந்தப்போ மருமக மேல விட்டு பண்ணானு கீழே வந்தேன். கீழே வந்து பார்க்கும்போது ஃப்ரீ தெராப்பின்னு
ஆ. ஓகே.
கண்டது.
ஆ.
எனக்கு தமிழ் அത്ര ஃப்ளூவன்ஸ் அல்ல, എന്നാലും ചെറിയ தமிழ் சொல்றேன்.
ஆமா. சரி, சரி, சரி. ஃப்ரீன்னு சொன்னோனே உங்களுடைய மனதில் என்னவா இருந்துச்சு?
ஃப்ரீ தெராப்பி நான் பார்க்கல சார், நான் தெராப்பிக்கு போயிருக்கிறேன்ல, அந்த மைண்டாக்கு எனக்கு போனது.
ஆமா. ஓ! அது மாரி இது நெனச்சுட்டு உள்ள வந்தீங்க.
அதுபோல ஃப்ரீ தெராப்பியா இருக்கும்போது உள்ளார வந்திருந்தேன்.
சரி.
உள்ளார வந்து உங்களை பார்த்தேன்.
ஓகே.
உங்களை பார்த்தப்போ நீங்க படிக்க வச்சீங்க.
ஆ. ம்.
நீங்க சொன்னது நான் அப்படியே அப்சர்வ் செய்தேன். என்னது நீங்க சொன்னதுக்கு நான் அப்சர்வ் பண்ணேன், இது கரெக்டா இருக்குமோ என்ன பண்ணாங்க அப்படி நான் படுத்தேன்.
ஆ. நான் என்ன சொல்றேனோ அதெல்லாம் அப்சர்வ் பண்ணீங்க. ஆ.
படுத்தப்ப அப்பதான் மருமகன் மேல டிரைவ் முடிஞ்சு மருமகன் வந்து இதே போல படுத்தது.
ஓகே.
படுத்து புத்தாம் பக்கம் கண்டினியூ பண்ணினேன்.
ஓகே.
அப்ப நான் அன்னைக்கு நான் வரும்போது எனக்கு என்னது வீசிங் இருந்தது.
ஆமா.
அன்னைக்கு வீசிங் இருந்தது.
அன்னைக்கு வீசிங் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாள் மொத நாள் எடுத்து.
நான் முதல்ல இருக்கும்போது வீசிங் இருந்தது.
ஆ.
இது எடுக்க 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 அப்படி வீசிங் டவுன் ஆச்சு, டவுன் ஆச்சு.
கம்மியாயிட்டே எத்தன நாள் உங்களுக்கு, எத்தன நாளையில உங்களுக்கு அந்த மாற்றம் தெரிஞ்சுச்சு?
இப்போ நான் முந்த நேரத்துக்கு தயிர் போட்டு பிரியாணி சாப்பிட்டேன்.
ஓகே.
பிரியாணி தயிர் போட்டானாக்கா நான் படுத்துருவேன், வீசிங் வந்து படுத்துருவேன்.
ஓ. படுத்துருவீங்க.
படுத்துருவாங்க.
இப்போ நான் 2024 மார்ச் 29க்காக அங்கே வந்தது.
ஆ.
அதுக்கு முந்தா நாளைக்கு நான் தயிர் சாப்பிட்டேன். அது நான் தயிர் 30 30 இயர்ஸ் ஆச்சு தயிரே சாப்பிடுறது இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே. நேத்து நீங்க சாப்பிட்டது ஃபேமிலிக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, தயிர் போட்டு பிரியாணி செய்தாலே சாப்பிட மாட்டேன்.
நம்ம வீட்டுல பிரியாணி வச்சு அவருக்கு சாதா ஒயிட் ரைஸை வச்சு அவருக்கு சாதா அவருக்கு தனியா வைக்கணும்.
சாதாவா ஒயிட்ல வைக்கணும். ம், ம்.
நாங்கெல்லாம் சாப்பிடுவோம், அவர் மட்டும் சாதா ஒயிட் ரைஸ் சாப்பிடுவார்.
அதே போல காலிலൊക്കെ பச்சை தண்ணி தான் எனக்கு, பச்சை தண்ணி இல்லை சுடு தண்ணி தான் நான் வைக்கணும்.
வைக்கணும். ம்.
முட்டு வலி இருந்தது
ஆ.
இப்போ பச்சை தண்ணி காலிலൊക്കെ
நிலம்பூர்ல. அங்க இருக்கும்போது நல்லா கால் வலி வந்தது.
ம்.
அப்ப அவர் அன்னையிலிருந்து சுடுதண்ணி ஊத்த தொடங்கிட்டார். இன்ன வரையும் சுடுதண்ணி தான் ஊத்திட்டு
இப்ப பச்சை தண்ணி ஊற்றினாலும் நோ கம்ப்ளைண்ட்.
ஒண்ணும் ஆகல.
ஒன்றும் ஆகுறது இல்லை. அது மாதிரி பச்சை தண்ணி குடிக்க மாட்டாரு.
பச்சை தண்ணி குடிக்கவே மாட்டேன் நான்.
ஆ.
இப்ப பச்சை தண்ணி குடிக்க
தயிர், மோர்,
குடிக்கிறீங்க.
குடிக்க தொடங்கி இது
இந்த புகை புசிக்கக்கூடாது.
ஆ.
புகை
இந்த தெராப்பிக்கு வந்த பிறகுதான் ഇതൊക്കെ எனக்கு வருது. பேக் பெயின் இருந்தது.
ஆ.
அதே போல நான் சம்பளம் போட்டு இருக்க மாட்டேன்.
ஆ.
இப்ப நான் தெராப்பிக்கு வந்து சம்பளம் போட்டு இருக்கிறேன் நான்.
ம்.
அதே போல கீழே உட்கார்ந்து இருக்க முடியாது எனக்கு கொண்டு. இப்ப அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உட்கார்ந்து
கீழ உட்காந்துட்டு எந்திரிச்சிடுறீங்க.
கீழே உட்கார்றாரு, கீழே படுத்து தூங்குறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை.
தூங்குறாரு,
இப்ப கீழே படுத்து தூங்கவும் தொடங்கியாச்சு.
தூங்கவும் தொடங்கியாச்சு.
ஓ, முதல்ல கட்டில் தானே படுக்கலாம் எனக்கு.
Wow, super super.
அப்படி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்.
சரி, இப்ப இந்த இவ்வளவு பிரச்சனை நீங்க சஃபஸ்டிகேட் ஆயிருப்பீங்க இல்லையா?
ஆமா,
இதெல்லாம் எவ்வளவு வலியும் வேதனையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதனால நீங்க என்ன எவ்வளவு வேதனைப்பட்டீங்க?
அந்த டைம்ல ഒരുപാട് വേദനപ്പെട്ടിരിக்கிறேன் ഞാൻ. വേദന அந்த ഇതിൽ വീസിങ്ങിലെ ഒരുപാട് വേദനപ്പെട്ടിരിக்கிறேன், സയാറ്റിക് പെയിനിലെ ഒരുപാട് വേദന വലി இருந்தது எனக்கு. இப்போ அதெல்லாம் கம்மியாச்சு.
எனக்கு
இனியும் இது
இன்னும் எத்தனை நாள்ல உங்களுக்கு கம்மியாச்சு? இது தெரப்பிக்கு வந்து எவ்வளவு நாளையில இந்த மாற்றம் தெரிஞ்சுச்சு?
ஆமா, நக்கல்ல இன்ஜெக்ஷன்
ഒരു ഞാൻ കണ്ടിന്യൂ ആയിട്ട് ഒരു 55 days.
55 டேஸ்ல உங்களுக்கு அந்த வித்தியாசங்கள் தெரிஞ்சுச்சு.
55 வித்தியாசங்கள் தெரிஞ்சது.
Okay okay.
இப்போ ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த பிரச்சனைக்காக நீங்க எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க இங்க தெராக்கேருக்கு வர்றதுக்கு முன்னாடி?
ஹாஸ்பிட்டலில் ഞാൻ അഡ്മിറ്റ് ആയിട്ടുണ്ട്. ഏത് ഇതെല്ലാം இந்த சயாட்டிக்கா பெயின்லாம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிട്ടുണ്ട് நான்.
வீசிங்காகவே, சயாட்டிக்கா
அப்ப எல்லாம் ഒരുപാട് കാശ് ചെലവായിട്ട് അത് നമുക്ക് தெரியாதല്ലോ അവിടെ.
ஒரு மாசமெல்லாம் படுத்திருந்தாரு, அட்மிட் ஆகி திருச்சூர்ல படுத்திருந்தாரு.
ஒரு மாசம் வரைக்குமே அங்க அட்மிட் ஆயிருக்காங்க திருச்சூர்ல.
இந்த மாதிரி மணல் எல்லாம் கட்டி காலில் இடுப்புல.
அதுல மசில் கிராம்ஸ் இருந்தது. படுத்தா மசில் கிராம்ஸ் வரும். இப்ப மசில் கிராம்ஸ் இல்லை இல்லை.
எதுவும் இல்லை.
அப்படி மொத்தம் எல்லாம்
மொத்தம் இப்ப எவ்வளவு
தெரப்பிக்கு
அட்வான்டேஜ், எல்லாம் அட்வான்டேஜ், பாடி ஹோல் அட்வான்டேஜ்.
எல்லாம் அப்படியே புது மனிதனா உருவாயிட்டீங்க.
ஒரு புது மனிதன்.
வந்ததுல இருந்து அவருக்கு இன்ன வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை.
இன்னும் கொஞ்ச நேரம் கூட ஃபாரஸ்ட்ல சர்வீஸ் பண்ணலாம் போல, அந்த அளவுக்கு தெம்பாயிட்டீங்க இல்லையா?
പിന്നെ
சரி. இப்ப நீங்க ரிட்டையர்ட் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
10 வருஷமாச்சு.
10 வருஷம் ஆச்சு. இப்போ உங்களுடைய CeraCare தெரப்பிக்கு அப்புறம் எவ்வளவு பர்சன்டேஜ் உங்களோட உடம்பு சரியாயிடுது? எத்தனை பர்சன்டேஜ்?
ஒரு 50%.
50% நம்ம வந்து ரெடி ஆயிட்டோம்.
சரி. பழைய உடம்பு பேரஞ்சு 15 கூடி கண்டினியூ பண்ணிச்சு ஏன்னா தெரிஞ்சிடும், வரும்,
இந்த 55 நாள்ல உங்களுக்கு 50% உங்களுடைய பிரச்சனை நார்மல் ஆயிடுது.
முடிஞ்சு. ஆச்சு ஆயிடுச்சு.
Okay okay okay. இப்படி முதல் நாள் நீங்க நார்மல் ஆகுறப்போ உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு?
சந்தோஷம்தான்.
சந்தோஷமா.
ஆமா, என்னக்கா எனக்கு சயட்டிக்கா பெயின் இருக்குது, வீசிங் இருக்குது, இதெல்லாம் இருக்கே இல்லை, அதெல்லாம் மசில் கிராம்ஸ் இருக்குது, இதெல்லாம் இப்போ கியூர் ஆச்சല്ലോ.
ம். ஆமா, சந்தோஷம்.
அப்ப சந்தோஷம் தானா?
என்ன கூட்டிட்டு போய் இதை பாருங்க.
நல்லா வருது வருது.
இப்ப செராகேருக்கு வந்து எவ்வளவு செலவு பண்ணுவீங்க? உங்கள்ட்ட எதுவும் ஃப்ரீன்னு சொல்லிட்டு எதுவும் பணம்
இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல,
கேட்டாங்களா? இல்ல
இல்ல இல்ல
செராக்காருக்கு வந்து இன்னும் செலவே இல்லை. அந்த வர்ற செலவு பெட்ரோலுக்குள்ள செலவு தான், அது மட்டும்தான் இருக்குது.
அது மட்டும்,
எல்லாம் வேற.
அந்த செலவு மட்டும்.
அவன்
இல்ல, வேற எந்த செலவும் இல்லை.
இப்போ நிறைய பேர் இந்த வகந்திகள் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்குது. இந்த வகந்தியை நீங்க என்ன கண்ணோட்டத்துல நீங்க பாக்குறீங்க?
நான் இது அது ஃபேக், அதெல்லாம் ஃபேக்கு.
ஃபேக்.
கேரளாவிலும் இருக்கிறது.
ஆ
9000 ருபீஸுக்கு இந்த பெட் அவங்க கேரளாவில் சப்ளை செய்யறாங்க.
ஆ
ஃபேக்கு. காலிக்கட்டில் அக்ரிகல்ச்சர் மாதிரி இருக்குது.
ஓகே. ஆ ஆ ஆ. ஒருவேளை இப்ப CeraCare நம்மளுக்கு கிடைக்காம இருந்துருந்துச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்?
ஸ்பாயில்டு.
നമ്മുടെ வாழ்க்கை ஸ்பாயில்டாக்கும்.
வாயில் தான்.
என்னாச்சா ஒன்றும் ஒன்று வந்துட்டே இருக்கும்.
ம்.
மெடிசன் சாப்பிட்டுட்டே இருக்கும்.
நம்ம நீங்க ஆமா நீங்க சொன்னாப்புல நம்ம இந்த டாக்ஸிகேஷன் நம்ம உடம்புல இப்படி சேர்ந்து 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 டம்ப்
இப்போ மெடிசனுக்கு ஆளாயிட்டு நம்ம இருக்குவோம். 3 வேளையும் மெடிசன்
சாப்பிட்டுட்டே
பண்ணி
போட்டுக்கிட்டே நம்ம
இருக்கணும்.
ம்.
எங்க போறதுக்கான மெடிசன் பட்டி கையிலே இருக்கும். எடுத்துட்டு சாப்பிட்டா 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 மெடிசன் ஓடுவோம்
ஆ.
ஏன்
கோயம்புத்தூருக்கு நாங்க எப்படாவது கோயம்புத்தூருக்கு வரும்போது மெடிசன் பையோட தான் வருவோம்.
வருவோம்.
ஆ.
இப்போ அந்த பையன் இல்லை,
பை இல்ல.
ஒரு பெரிய பையா இருக்கும்.
ஆ. இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க ஃபேமிலி?
இப்போ நல்லா சந்தோஷமா இருக்கோம் சார்.
ஹாப்பி தான்.
ஹாப்பி தான், ஹாப்பியா இருக்கிறீங்க.
நல்லா ஹாப்பியா இருக்கிறீங்க.
அது மாதிரி எல்லாரும் ஹாப்பியா இருக்கணும்.
மருந்தில்லா வாழ்க்கை எப்படி இருக்கும்?
மருந்தில்ல வாழ்க்கை
மருந்தில்லா வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குது?
அல்ஹம்துலில்லாஹ் ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியா இருக்குது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. ஆமா, உங்க மருமக என்ன பண்றாங்க?
ஹோமியோ டாக்டர் இப்போ அவங்க மற்ற ரேடியாலஜிஸ்ட்டு பிஜி படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
மருமகளுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை இருந்தது. அது இதுக்கு வந்து அது சராக்காருக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுவும் சால்வ் ஆச்சு.
இங்க வந்ததுக்கு அப்புறம் சால்வ் ஆயிடுச்சு. ஓகே. இப்போ இந்த வகந்திகள்னு சொல்றப்போ நீங்க எந்த மாதிரியான வகந்திகள்லாம் உங்க காதுக்கு வந்துச்சு?
நம்ம உடம்புல சுடுதண்ணி பட்டா பின்ன எப்படி நம்ம உடம்பு வருமா, இது கரிச்சல் கொடுக்குமில்ல, அது மாதிரி இதுல தெரப்பி எடுத்தா நரம்பு வந்து பின்ன அதே மாதிரி அந்த இது இருக்கும், அது வருமானு சிலவங்க கேட்டாங்க.
நீங்க ஆ. ஆமா. ம். ம். ஆ.
அப்படியெல்லாம் வராது, ஒண்ணுமே கிடையாது. இது வந்து அந்த ஸ்டோன் வந்து நம்ம வைட்டமின் டிட அந்த சன்செட் இதில் இருக்குது.
ம். ம்.
அதனால நம்ம உடம்புக்கு அது எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே.
நான் வந்து தெரப்பி எடுக்கிறது எனக்கு ப்ரெஷர் இருந்தது, பின்னாடி தலைவலி இருந்தது. அந்த தலைவலி எதுவுமே இல்லை இப்போ.
ம்.
அது நல்லா நார்மலாயிருச்சு.
ஓகே.
மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதுக்கு மெடிசன் சாப்பிட்றது இல்லை இப்போ ப்ரெஷரு.
சாப்பிட்றது ஆரோக்கியமா.
பின்ன இந்த கை வந்து இப்படி இது ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த கை இப்படி இங்கே இந்த இதில் இடத்துல ஜாயிண்டில் வலிக்கும், அந்த வலி எதுவும் இல்லை.
ம். ம்.
பின்ன சயாட்டிக்கா இருந்தது எனக்கு, அது கொஞ்சம் பரவாயில்லை இப்போ.
ம். கொஞ்சம் பரவாயில்ல.
പക്ഷെ வலி ஜாஸ்தியாகி கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
உங்களுக்கு வலி, இதுல வலி வந்துச்சுன்னு சொல்றப்போ வலி ஜாஸ்தி ஆச்சு. ஆனா உங்களுக்கு
அந்த தெரப்பி எடுக்கும்போது எந்த இது எஃபெக்ட்டுமே எனக்கு வரல, வாந்தி வரல, லூஸ் மோஷன் வரல.
வரல.
പക്ഷെ கழிவு பூரா நல்ல செட்டாகி அது போயிடுச்சு.
வெளியே வந்துருச்சு. வேர்வை மூலியமாவே லேசான முறையிலேயே உங்களுக்கு வெளியே வந்துருச்சு இல்லையா?
போயிடுச்சு.
இதெல்லாம் எவ்வளவு நாளையில உங்களுக்கு முடிஞ்சிச்சு?
அது ஒரு 15 நாளையில்
வெறும் 15 டேஸ்ல எவ்வளவு பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்து உங்களுக்கு?
ஒரு 70%.
70%. வெறும் 15 நாள்ல 70% ரிசல்ட்.
பாடி ஆக்டிவாக இருக்குது.
எத்தனை வருஷம் பிரச்சனை இது உங்களுக்கு?
அது ஒரு 4 வருஷம் வரைக்கும்.
4 வருஷம் பிரச்சனை. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா சிலர் 5 நாளா இருக்கலாம், சிலர் 2 டேஸா வந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அங்க இருக்க அப்பா அம்மாவுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது எடுத்தால் உடம்புல உள்ள எல்லா பிரச்சனைகளும் ஒரே இதில் சரியாயிரும். மெடிசன் சாப்பிட்டுட்டே இருக்க வரல, நம்ம இதுவும் அமௌண்ட்டும் செலவாக்கண்ட அவசியம் இல்லை.
ம்.
கழிவுக்கு பூரா உடம்பு வெளியிலாகும்.
வெளியே வந்து சரிங்க.
இப்போ நிறைய பேர் நேரம் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
டாக்டர்கிட்ட போனால் இப்போ மணிக்கூர் கணக்குக்கு வெயிட் பண்ணமில்ல, அந்த மெடிசின் சாப்பிட்டு நமக்கு குணமும் ஆகிறது இல்லை. இதில் வந்து வெயிட் பண்ணி குணமும் ஆயுது, குணமும் ஆயிரும்.
வெயிட் பண்ணா குணமாயிடும்.
நம்ம ஆரோக்கியத்துக்காக நம்ம உடம்புக்கு வேண்டி நம்ம எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும்
தியாகம் பண்றது நல்லதுதான், அவனவனுக்கு நல்லது, அவனவனுக்கு நல்லதுதான்.
தியாகம் பண்றது
தியாகம் பண்ணாதவங்களுக்கு அதுக்கிற இது கிடைக்காது.
சரி.
நம்ம உடம்புக்கு நம்ம எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும்
சொல்றீங்க?
இப்போ அதே மாதிரி இப்போ இந்த தெரப்பியை விட்டோம்னா ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நம்ம மறுபடியும் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை பத்தின உங்களோட அனுபவம் ஏதாவது இருக்கா?
பிரச்சனை இல்லை.
நடுவில் நான் விட்டேன், எனக்கு மறுபடியும் இந்த சிம்டம்ஸ் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
நான் இடையில நான் 10 நாள் நான் கேரளா போயிருந்தேன்.
ஆ
கேரளா போய் இங்கிருந்து போகிற பிரச்சனை இல்லாமல் இருந்தது.
ஆ
அங்கே போய் 10 நாள் இருந்ததுல எல்லாம் கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இதெல்லாம் கால் வலி இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே.
அப்படியே வந்தோன்னே நம்ம மீண்டும் தரப்பைக்கு வந்தோம்.
ஆ பரவாயில்ல.
அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல. ஆனால் நம்ம இப்போ வந்து தரப்பி எடுக்க தொடங்கினதுன்னா நமக்கு கொஞ்சம் இல்லை, எந்த காசும் செலவு பண்ணல, 5 பைசா செலவு பண்ண இல்லை இல்லை, நீங்களும் கேட்கல நாங்களும் கொடுக்கல, காசெல்லாம் எதுவுமே செலவாகல.
செராகேர்ல எவ்வளோ செலவு பண்ணீங்க? 5 பைசா செலவு பண்ண. இப்போ கால் வலிக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்கிறீங்களா?
இல்லை போடலை, மாத்திரை போடுறது இல்லை. 3-4 மாசமாச்சு கால் வலிக்கு மாத்திரை சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்றது இல்லை.
பிபி மட்டும் தான் இருக்குது, சுகர் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் பிபிக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு வரைக்கும் தான் நான் மாத்திரை சாப்பிட்றேன்.
ஒரு வாரத்துக்கு ஒருக்கா மட்டும்
டெய்லி டெய்லி இப்போ மாத்திரம் இப்போ வாரத்துக்கு ஒன்று ஆக்கிக்குது.
சாப்பிட்றேன், ஆக்கியாச்சு. இப்போ டெய்லி சாப்பிட்டு இருந்த பிபிக்கு, ஆனால் இப்போ டெய்லி வாரத்துக்கு ஒரு நாள் போட்டுட்டு இருக்கிறேன்.
டெய்லி மாத்திரையே வாரத்துக்கு ஒரு
எந்த பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம், நல்லபடியாக இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறது.
நல்லபடியா இருக்கீங்க இல்லையா? சந்தோஷமா இருக்கு. இப்போ இந்த நடந்தா மூச்சு வாங்குற பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு இல்லையா?
இருந்தது, இருந்தது. ஸ்டெப் ஏற முடியாது, ரொம்ப மூச்சு வாங்கும், ரொம்ப மூச்சு வாங்கும்.
அது இருக்குது எனக்கு இப்போ. சரி, தெரப்பி எடுக்க எடுக்க சரியாயிரும்.
சரியாயிடும். உங்களுக்குமா?
எனக்கு வந்து 3 நாளில் எனக்கும் வலியெல்லாம் இருந்தது, தலைவலி இருந்தது, உடம்பு வலி இருந்தது. 3 நாள் இருந்தது. 3 நாள் முடிஞ்சாலும் நம்ம தினமும் வந்து எடுக்கும்போது நமக்கு அது அப்படியே சரியாயிடுச்சு.
அது அப்படியே
அப்படின்னு அதுக்கு சார் இப்போ தலைவலி நான் அடிக்கடி தலைவலி இருக்கும், மைக்ரான் இருக்கும், மைக்ரான் தலைவலி எனக்கு அடிக்கடி வரும்.
தெரப்பி ஒரு நாள் எடுக்க
ஆ
என்ன சங்கடம், டென்ஷன் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆனால் அப்போ தலைவலி வரும், கால் வலி வந்துடும்.
ம் ஆ
இப்போ தலைவலி இல்லை, இப்போ தூக்கம் இல்லாமல் இருந்தது.
ம்
தூக்கத்துக்கு கிடக்க நான் மாத்திரை சாப்பிட்டுருக்கிறேன். அப்போ நான் தூங்கிட்டல, மாத்திரை சாப்பிட்டு மெடிசன் போட்டு கூட நான் தூங்கிட்டு இல்லை, அவ்வளோ நான் இதில் நான் இருந்திருக்கிறேன்.
தூங்கல. இப்போ எந்த ஒரு
ஆனால் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் எந்த இதுவும் இல்லை. தரப்புக்கு வந்ததுலேருந்து நம்ம நைட்டு இப்போ நைட்டு டைம் ஆகிறதுக்குள்ள தூக்கம் வருது.
ம் சரி
நைட்டு அதுக்குள்ள சொல்ல அல்ஹம்துலில்லாஹ் எந்த இதுவும் இல்லை. இல்லை
சரி. இப்போ செராகேர்ல வந்து ஃப்ரீ தெரப்பி தானே, ஏன் இதை உங்க வீட்டுக்கு வாங்கணும்னு நினைச்சீங்க?
யூஸ்ஃபுல்லு நம்ம ஃபேமிலியே ஆரோக்கியமா இருக்கலாம்ல.
இப்போ நம்மள மாதிரி வீட்டில் வந்து எடுக்க முடியாதவங்களும் இருப்பாங்க இல்லையா?
எந்த எடுக்காதவங்க இருக்குவாங்க.
நிறைய குடும்பத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
ஆனா எல்லாருக்கும் வர முடியாத சூழ்நிலை, ஒவ்வொரு ஆளுங்களுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். ஆனா எல்லாருக்கும் வர முடியாது. அது நம்ம வாங்கி போட்டிருந்தோம்னா வீட்லயே எல்லாருக்கும் நமக்கு எடுக்கலாம்.
அது நீங்க கம்பேர் பண்ணி வாங்கவில்லை. நாங்க எங்க விருப்பமா எங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி வாங்கணும்.
எங்க விரும்பப்பா
சரி.
எங்க இஷ்டத்துக்கு வாங்கினது,
அங்க ஸ்டாஃப் கேரிங்லாம் எப்படி இருந்துச்சு?
எந்த குறையும் சொல்றதுக்கு இல்லை, நல்லா கவனிக்கிறாங்க.
இந்த குறையும்
அவங்க அம்மா அப்பா கூப்பிடுறதுலயே நம்ம
அதுல நம்ம
பாதி குணமாயிடுச்சு.
நல்லா டென்ஷனா இருந்தது, காட்டு படபடன்னு இருந்தது, ரொம்ப பயம்.
அவ்வளோ இதுல ஸ்நேகமா.
காலையில நினைச்சாலே ஒரு பயம் மாதிரி இருந்தது. அதெல்லாம் இல்லை இப்போ, அதெல்லாம் இல்லை.
இப்போ அதெல்லாம் இல்லை,
எனக்கும் ஃபர்ஸ்ட் அப்படி இருந்தது, இப்ப இல்ல இல்ல.
இப்போ இல்லை.
ஒரு பயம் மாதிரி இருந்தது, அப்படி வேர்த்து கொட்டும், அப்படி பயம். ஒரு என்ன சொல்ல, அது எப்படின்னு சொல்ல முடியாது, அது அளவுக்கு இருந்தது. இப்போ அது ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, டென்ஷன் இல்லை, அந்த இது எல்லாமே இதெல்லாம்.
ஃபர்ஸ்ட் கேட்கும்போது அப்படியே சரீரம் என்னாச்சு, நம்ம சங்கடத்துல என்னாச்சு கேட்டா அப்போ உடம்பெல்லாம் ரொம்ப உரைக்க தொடங்கும், மனசு ரொம்ப படபடான்னு அடிக்கும். ஆனா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ரிலாக்ஸ் ஆயிருக்கு.
அப்படி அதெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. தெரப்பி எடுத்ததுனால அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆயிருக்குது.
இப்போ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஹைன்னு தோணுதா கம்மின்னு தோணுதா?
மெடிசினுக்கு எவ்வளோ காசு செலவு பண்றோம், அது வந்து இது பெனிஃபிட்டாக தான் இருக்குது.
அது எங்கேயுமே இல்லை சார், இதுல எங்கேயுமே இல்லை,
பர்மனெண்டா நம்மளுக்குன்னு இருந்துரும்.
இதெல்லாம் ஆமாம்,
அதனால மெடிசனை கம்பேர் பண்றப்ப இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இல்லையா?
எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை,
ஆனா அவ்வளோ காசு நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம் மெடிசனில்.
செலவு பண்ணியாச்சு.
கால் வலிக்கு எந்தெந்த டாக்டர் சொல்லாங்க அந்த டாக்டர்கிட்ட எல்லாம் போறது கால் வலி மாறுறதுக்கு வேண்டிட்டு. இது இல்லை, எல்லா வைத்தியத்தையும் போயிருக்கிறேன்.
வைத்தியர் இல்லை, எல்லா டாக்டரும்
வைத்தியம் பார்த்தாச்சு.
எல்லா ஊருக்கும் போயிருக்கிறீங்களா?
ஹோமியோ, சித்தா, ஆயுர்வேதம், யூனானி எல்லாமே பார்த்தாச்சு.
ஓ, சித்தா, ஆயுர்வேத, யுனானி எல்லாம் பார்த்தாச்சு. ஆனா எதுலையுமே நமக்கு ஃபர்ஸ்ட் 2 நாளைக்கு இருக்கும், பின்ன 3வது நாள் தொடங்கிடும்
சொல்யூஷன் இல்லை, தொடங்கிடும்.
அந்த டோஸ் முடிகிற வரைக்கும்
டோஸ் முடிகிற வரையும்
இப்போ இந்த தெரப்பி எடுத்ததுக்கு அப்புறம் ரெகுலரா வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே அந்த
எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
பிரச்சனை இல்லை.
நல்லா ஆரோக்கியமா, நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம்
நல்ல ஆரோக்கியமா இருக்கு. சரிம்மா, இந்த வீடியோ பாக்குற எல்லா அப்பா அம்மாவுக்கும் கடைசியா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க வருங்கால சங்கதியினர்களுக்கு, ஜென்ரேஷன்? ஏன்னா இப்ப நீங்க சாப்பிட்டுருப்பீங்க, கழிவுகள் உள்ள போயிருப்பீங்க, இந்த விஷயங்கள் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது இன்னும் தெரியாம இப்ப இருக்க ஜென்ரேஷன் எது இன்னைக்கு ஃபுட்டு ஈஸியா கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அங்க வரக்கூடிய அப்பா அம்மாவுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார். இது எல்லாரும் தெரியணும், எல்லாரும் வரணும், எல்லாத்தோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும். இதில் மருந்து சாப்பிடாம பிடிக்காம நம்மளோட ஆரோக்கியம் நம்ம பார்த்து வந்து தினமும் தெரப்பி எடுத்து நம்ம
சொல்லுங்க.
எடுத்து ஆரோக்கியமா இருந்து
ஆரோக்கியமா சந்தோஷமா நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம சந்தோஷமா இருக்கலாம். பல ஆட்காரங்க பலதும் சொல்லுவாங்க, நமக்குன்னு ஒரு விருப்பம் இருக்குதல்ல. அப்ப நம்ம இஷ்டத்துல வந்து நம்ம என்ன ஏதுன்னு பார்த்து நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் சார்.
சரி, உங்களுக்கு செராக்கேர்லயே பிடிச்ச விஷயம் எது?
அவ்வளோதான்
அவங்க அன்பா பழகுறாங்க, அது ஒண்ணு.
ஓகே,
பின்ன அந்த தண்ணி தண்ணி தான் மெயின்.
தண்ணி,
மெயின்
வாட்டர் தான் மெயினா பிடிச்சது இல்லையா?
வாட்டர். ஆமா,
தண்ணி கிடைக்கும்.
அப்போ தண்ணி எங்களுக்கு வீட்டுக்கு எப்படி கிடைக்கும்?
போய் வாங்கினா கிடைக்கும்.
ஆமா,
சார். இப்போ எனக்கு ஸ்டோன் வலி இருந்தது 2 சைடும். ஏன்னா அடிக்கடி வரும் போவோம், மருந்து சாப்பிடுவேன், ஹோமியோ சாப்பிடுவேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குவேன், மெதுவாக தான் போவோம். இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி நல்லா 2 சைடும் வலி இருந்தது. நானே அப்படி சொன்னப்போ இல்லை 4th லெவலில் தண்ணி குடித்தேன்.
தண்ணி
இப்போ தினமும் 2 2 கிளாஸ் குடிச்சிட்டு இருக்கிறேன்.
நார்மல்
வலி இல்லை சார். இப்போ கொஞ்சம் நல்லா இது இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எடுங்க சார், நல்லா சிப்பா கொடுப்பான் சரிங்களா?
இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன்.
இவ்வளோ தூரம் நம்மளோட அம்மா அவங்களோட ஃபேமிலி குடும்பத்தார் எல்லாருமே வந்து அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்காக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நிறுவனத்தின் சார்பாக.
Thank you sir.
Thank you.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.